நியதி பின் தோன்றி கண்ம நிச்சயம் பண்ணி நிற்கும். அயர்விழா கலை பின் தோன்றி ஆணவம் ஒதுக்கி சித்தின் செயல்புரி கிரியாசக்தி தெரிவிக்கும் சிறிதே. வித்தை உயர்கலையதனில் தோன்றி அறிவினை உதிக்க பண்ணும். நியதி பின் தோன்றி. எல்லாம் சார்ட் எழுத வேண்டியதில்லை இல்லைம்மா? எழுதணுமா? முப்பத்தாறு தத்துவம் எழுதணுமா? எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குல்ல? நம்ம அப்படியே மெதுவாக தலையாட்டுறீங்களே, இருக்குதா இல்லையா? எழுதணுன்னா எழுதி போடுறேன். ஏன்னா அது அப்படியே வரிசையாக ஞாபகத்துக்கு வரணும். கால நீதி கலை, கலையிலிருந்து வித்தை, வித்தையிலிருந்து அராகம், திருப்பி கலையிலிருந்து மூலப்பிரகிருதி, மூலப்பிரகிருதி புத்தி, புத்தியிலிருந்து அராகம், அராகம் மூணாக பிரியும், மனம் வரும், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், தன்மாத்திரை, போதம், இதெல்லாம் அப்படியே வரணும். சரியா? வந்தால் தான் சித்தியார் படிப்பதற்கு தகுதியானவர்னு பொருள். சரி, நம்புவோமாக. நியதி பின் தோன்றி, நியதி பின் தோன்றி நியதி தத்துவம் அக்காலத்தின் பின்னாக மாயையிலிருந்து தோன்றி, மாயையிலிருந்து தோன்றி கண்ம நிச்சயம் பண்ணி நிற்கும். முதல்வன் ஆணையால் அவரவர் செய்த கண்மம் அவரவரே நுகருமாறு நியமிக்கும். பின் அயர்விழா கலை தோன்றி அதன் பின் அம்மாயையிலிருந்து அயற்சி இல்லாத கலா தத்துவம் தோன்றி ஆணவம் சிறிதே ஒதுக்கி ஆணவ மலத்தை ஏகதேசத்தில் நீக்கி சித்தின் செயல்புரி கிரியாசக்தி தெரிவிக்கும். ஆன்மாவின் தொழில் செய்யும் கிரியாசக்தியை விளக்கி முதல்வன் ஆணையால் வினைக்கு ஈடாக வரும் போகத்தில் செலுத்தி நிற்கும். உயர்கலையதனில் வித்தை தோன்றி உயர்கலையதனில் நின்றும் வித்தியா தத்துவம் தோன்றி அறிவினை சிறிதே உதிக்க பண்ணும். அவ் ஆன்மாவினது ஞான சக்தியை ஏகதேசத்தின் விளக்கி முதல்வன் ஆணையால் அப்போகத்தின் கண் செலுத்தி நிற்கும் என்க. இதெல்லாம் உண்மை விளக்கம் சிவபிரகாசம் தான். கொஞ்சம் வேகமாக போகிறேன்னா புரியும்னு நம்பி போகிறேன். போகலாம்ல? போகலாமாம்மா? போகலாம். சரி, நியதி தத்துவம் இல்லை, ஏன்னா எனக்கு புரியலன்னா புரியலன்னு சொல்லிட்டேன், இப்போ திருப்பி அதை விளக்கிடலாம். மா ஆ சரி. இப்போ காலம் முதல்ல மாயை, மாயையிலிருந்து காலம் தோன்றுது. காலத்துக்கு அப்புறம் என்ன தோன்றும்? நியதி தோன்றும். நியதி தோன்றும். நியதி பின் தோன்றி, காலத்தின் பின் தோன்றும். காலத்தின் பின் தோன்றும். எதிலிருந்து தோன்றும்? மாயையிலிருந்து தோன்றும். இப்போ முதல்ல மாயையிலிருந்து மூணு தோன்றும். காலம், நியதி, கலை. முதல்ல காலத்தை போன பாட்டில் சொல்லியாச்சு. இப்போ நியதி காலத்திற்கு பின் தோன்றும், மாயையிலிருந்து தோன்றும்.
சரிங்களா? ஏன்னா காலத்திலிருந்து தோன்றும் சொல்லிடக்கூடாது. தோன்றுவது பின்னாடி, ஆனா எதுல இருந்து? மாயையிலிருந்து தோன்றும். அதான் இங்க எழுதியிருக்கிறாரு பாருங்க. நியதி தத்துவம் அக்காலத்தின் பின்னாக, காலத்திற்கு பின்னாக தோன்றும். ஆனா எங்கிருந்து தோன்றும்? மாயையிலிருந்து தோன்றி, மாயையிலிருந்து தோன்றும். கண்ம நிச்சயம் பண்ணி நிற்கும். தோன்றி அதனோட முதல்ல தோற்றம் சொல்லிட்டாரு. அடுத்து அது கூட வேலை என்னன்னு சொல்றாரு. கண்மத்தை நிச்சயம் பண்ணும். கண்மத்தை நிச்சயம் பண்ணும். பாருங்க, முதல்வன் ஆணையால், முதல்வன் ஆணையால். முனிவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இருந்தாலும் இதை எழுதுறது யாரு? இந்த பத்தி யாருடையது? சுப்பிரமணிய தேசிகர்து. முத பத்தி சுப்பிரமணிய தேசிகரது உரை. கீழே பதவு பொழிப்புரைன்னு இருக்கா இல்லையா, அது சிவஞான முனிவரது. புரியுதுங்களா? சிவஞான முனிவர் நம்மெல்லாம் ரொம்ப அப்படி அப்படின்னு நினைச்சு எழுதுகிறார். இவருக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும். யாருக்கு? சுப்பிரமணிய தேசிகருக்கு. சாமி நீங்க பாடி சொல்லிட்டு போயிட்டீங்க, இந்த பசங்கள்லாம் அப்படிலாம் இல்லை, அதனால என்ன செய்யணும், திரும்ப திரும்ப சொல்லிடுவோம், எழுதும் போதே எழுதிடுவோம் அப்படின்னு என்ன செய்யறாரு, நாயகன் ஆணையாலே அப்படின்னு இவர் எழுதுறாரு. முனிவர் உரையில கீழே பேராளாது இருக்காது. அவர் என்ன சொல்ல, அதான் சொல்லிட்டேன் இல்லையா. எப்பவுமே அவங்க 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 ரேஞ்சில் யோசிப்பாங்க. இவருக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும். அதனால பாருங்க, முதல்வன் ஆணையால் பிராக்கெட்ல போட்டிருக்காரா? ஏன் போட்டிருக்கிறாரு? ஏற்கனவே சொன்னதுனால நினைவுபடுத்துறார். நியதி இறைவனது ஆணையால என்ன செய்யும்? அவரவர் செய்த கண்மம் அவரவரே நுகருமாறு நியமிக்கும். நீதி தத்துவம் அவரவர் செஞ்ச கண்மத்தை வினைய அவரவருக்கு ஊட்டும், அவரவருக்கு ஊட்டும். இதுதான் கேள்வி. அப்ப அப்பா அப்பா செஞ்சது பையனுக்கு வருமா? வேள்வி செஞ்சா வேள்வி செஞ்சவனுக்கு வருமான்னு படிச்சோமா இல்லையா? அதெல்லாம் அவன் செஞ்சதுக்கு ஒரு பயன். என்னது? என்ன பயனு? கூலிய வேணும் அவன் செஞ்சான், கூலி கிடைச்சிருச்சு. வேள்வி செய்யும் போது தா தட்சணை வேணும்னு செஞ்சான், கிடைச்சிருச்சு. செய்யும் போதே இன்ன பயன் இவருக்கு விளையட்டும்னு செஞ்சான், அவருக்கு போயிடுச்சு. புரியுதுங்களா? அதெல்லாம் அங்கே விரிவாக தான் சொல்றாரு. இங்கே பார்த்தா அவரவர் செஞ்ச கண்மத்தை அவரவர் நுகருமாறு நீங்க எழுதிட்டாரு. இப்போ இந்த சந்தேகம்லாம் நமக்கு வரும். அதுக்கு தான் அங்கே மாபாடியத்தில் படிக்கிறது. புரியுதுங்களா? இதை நம்ம அதை படிக்காம இதை படிச்சோம்னா இந்த கேள்வி ஏங்க அப்போ அப்பா செஞ்சது பையனுக்கு வருமா? கேள்வி வருதா இல்லையா? இதை படிக்கும்போது வரும், வரணும். வந்தாதான் என்ன அர்த்தம்? யோசிக்கிறோன்னு அர்த்தம். யோசிக்கலைன்னா சந்தேகம் வராது. புரிஞ்சிட்டாலோ ஒன்றும் புரியலனோ சந்தேகம் வராது. சிந்திச்சா சந்தேகம் வரும். சந்தேகம் வந்ததுன்னா சிந்திக்கிறாங்கன்னு அர்த்தம். சரியா? சரி. எனவே பின் எதற்கு பின்?
நியதிக்கு பின் காலம் தோன்றி நியதி தோன்றி அதன் பின்னாக அயர்விழா கலை தோன்றி, அயர்விழா கலை அதன் பின் மாயையிலிருந்து அயற்சி இல்லாத கலா தத்துவம் தோன்றி ஆணவம் சிறிதே ஒதுக்கி ஆணவத்தை ஏகதேசத்தின் நீக்கி, ஏகதேசத்தின் நீக்கி அப்படின்னு என்னது? ஆணவத்தை முழுசா நீக்கல, கொஞ்சமா நீக்குது, கொஞ்சமா நீக்குது, கொஞ்சமா நீக்குது. மொத்தமா நீங்குமா? நீங்காதா? இப்ப நீங்காது. இப்ப இது எந்த அளவுக்கு நீக்கும்? சிறிதுனா எவ்வளவு? சிறிதுனா எவ்வளவு? சிறிதுனா எவ்வளவுமா? செயலே செய்யாம இருந்தான். ஆணவம் எப்படி இருந்தது? செயலே செய்யாம இருந்தான். இப்போ கொஞ்சம் அசைகிற மாதிரி செயல் செய்வதற்கான ஒரு சின்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அவ்வளவுதான். முதல்ல ஒண்ணுமே தெரியாது. எப்போ? கேவலத்துல. இதெல்லாம் ஒவ்வொன்றா பெருமான் கூட்டுறான். இது முதல் பிறப்புல இருந்து பார்க்கணும். இது நீங்க முதல் பிறப்புல இருந்து இதை பார்க்கணும். முதல்ல ஆணவத்துல கடந்துச்சு, அறிவு தொழிற்படலை, இச்சை தொழிற்படலை, செயலும் இல்லை. அப்ப அந்த ஆன்மாவுக்கு என்ன செய்யறாரு? மாயைன்னு ஒரு சட்டையை போடுறாரு. அஞ்சு கோஷம் ஞாபகம் இருக்கா? அஞ்சு கோஷம் என்னது?
ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம், கந்துக சரீரம், குண சரீரம்.
ஆ ஆ பூண சரீரம், ஆனந்த கோஷம், அடுத்தது விஞ்ஞானமய கோஷம், அடுத்தது மனோன்மய கோஷம், அடுத்தது
சூக்கும சரீரம்,
சூக்கும சரீரம், ஸ்தூல சரீரம். அஞ்சு சட்டை. முதல்ல கொடுத்தது என்னது? மாயை, ஆனந்தமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அடுத்து ரெண்டாவது சட்டை அஞ்சு, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். இந்த அஞ்சை கொடுக்குறாரா இல்லையா? இந்த அஞ்சை கூட்டின உடனே அறிவு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆ ஏதோ புரியிற மாதிரி இருக்கு, விருப்பம் ஏதோ கொஞ்சம் எழுது, ஆசை கொஞ்சம் எழுது. இப்போ ஆசை பெறுவதற்கும் அறிவு விளங்குவதற்கும் அடுத்தது செயல் விளங்குவதற்கும் அப்படியே மெல்ல துணை செய்யும். ஏன்னா இது வரைக்கும் இது எதுவுமே செய்யாம கிடந்தது. எங்க? கேவலத்துல. கேவலத்துல கடந்ததை தூக்கி இப்ப எங்க கொண்டு வர போறாரு? சகலத்துக்கு. சுத்தத்துக்கு வரல, சகலத்துக்கு. சகலத்துக்கு வருகிற போது இதுக்கெல்லாம் வேலை செய்யணும். ஒவ்வொன்றும் வேலை செய்யறதுக்கு தான் இப்ப கூட்டிட்டு இருக்கிறார். சரியா? அப்போ அந்த ஆணவம் சிறிதே ஒதுக்கி என்பது என்னதுங்க?
கொஞ்சம் அந்த கலையில செயல் விளங்குற மாதிரி கொஞ்சோண்டு என்ன செய்யறாரு, அதை அப்படியே விளக்குறாரு. ஏன்னா ஆணவம் முழுசா மறைச்சிருந்தா இது ஒரு வேலையும் செய்யாது, இதுக்கு விருப்பம் வராது, அறிவு விளங்கவே விளங்காது, அறிவும் விளங்காது, விருப்பமும் விளங்காது, அடுத்தது செயலும் விளங்காது. மூணு முடங்கி கிடக்குது. இந்த மூணு முடங்கி கிடக்கிற ஆன்மாவுக்கு என்ன செய்யறாரு, கொஞ்சம் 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 கூட்டுறாரு, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டுறாரு. அதுக்கு மேல இவன் பாடு என்னது சகலத்துக்கு வந்து எதையாவது ஒன்று உழப்ப வேண்டியதுதான். சரியா? சரி. ஆ என்ன செய்யுங்க, ஆணவம் சிறிதே ஒதுக்கி சித்தின் செயல்புரி கிரியாசக்தி தெரிவிக்கும். ஆன்மாவின் தொழில் செய்யும் கிரியாசக்தியை விளக்கி, கிரியாசக்தியை விளக்கி முதல்வன் ஆணையால், எல்லா இடத்துலையும் எழுதுறாரா இல்லையா? முதல்வன் ஆணையால் வினைக்கு ஈடாய், வினைக்கு ஈடாய், முதல்வன் ஆணையால் வினைக்கு ஈடாக வரும் போகத்தில் செலுத்தி, போகத்தில் செலுத்தி. அப்போ அந்த போகம் கூட எப்படி வரும்? வினைக்கு ஈடாய் வரும், வினைக்கு ஈடாய் வரும். வினைக்கு ஈடாய்னா இப்போ நமக்கு விருப்பம் வருது, அறிவு, இச்சை, செயல், இந்த மூணுமே வினைக்கு தக்கவாறு தான் வரும். புரியுதா இல்லைங்களா? அப்போ அந்த உயிருக்கு கொஞ்சமாவது புண்ணியம் இருந்தாதான் என்ன செய்யும், நல்ல பொருளை விரும்பும். இப்போ நம்ம இங்கே வந்து உக்காந்துருக்கிறோம்னா என்ன அர்த்தம், ஏதோ வச்சிருக்கிறோம். அதனால தான் என்னது புரியுதோ புரியலையோ சித்தியாரை போய் கேட்டுருவோம், கேட்டு வைப்போம். புரியுதா இல்லைங்களா? எல்லாம் புரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு இயல்பாகவே என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, புரியலைங்க, அங்கே போய் என்னங்க பண்ணுறது அப்படின்னு இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம், புரியலனாலும் பரவாயில்லைங்க போய் உக்காந்து கேட்டுருவோம். புரியுதா இல்லைங்களா? இப்போ இந்த விருப்பம் கூட நமக்கு என்ன வரும், அந்த புண்ணியம் இருந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம எது எதையோ ஒன்று செய்யலாம். வீட்டிலேருந்து ஒரு வேலையை செஞ்சால் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம் இல்லையா? இல்லை வேற புரியுற பாடத்தை கூட கேட்கலாம், ஏதோ சம்திங் செய்யலாம். ஆனால் இப்போ நம்ம இங்கே வரோம்னா என்ன அர்த்தம், ஏதோ ஒரு புண்ணியம் இருக்கணும். வினைக்கு ஈடாகத்தான் விருப்பம், செயல், அறிவு இது எல்லாமே வரும். இப்போ ஒன்று உதாரணத்துக்கு இன்னைக்கு பூரா உக்காந்து கேட்டால் இதில் ஒரு நாலு செய்தியாவது நமக்கு என்னவா இருக்கும், புதிய செய்தியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சிவபிரகாசம் படிச்சிருக்கிறோம், உண்மை விளக்கம் படிச்சிருக்கிறோம், முப்பத்தி ஆறு தத்துவம் படிச்சிருக்கிறோம். இதில் புதுசாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் என்ன இருக்கும், ஒரு நாலு செய்தி பூரா புரியுதோ இல்லையா? நாலு செய்தி புதுசாக இருந்தா என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்ததுக்கு மோசம் இல்லை, அப்படிதானே? அது மாதிரி ஒவ்வொரு செயலும் விருப்பம் வரணும்னாலும் அறிவு விளங்கணும்னாலும் தொழில் நடக்கணும்னாலும் எதுக்கு? வினைக்கு ஈடாய். அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம், எவரவர் உதவினர் எவரவர் உதவிலர், அவரவர் விளைவது தம்மை உணர்வதுவே என்று சிவபோகசாரம். இன்னும் அது மாதிரி என்னதுங்க, அந்த ஆசித்தின் கிரியாசக்தி தெரிவிக்கும் வினைக்கு ஈடாக வரும் போகத்தில் செலுத்தி நிற்கும் உயர் கலையதனில். உயர் கலை. இப்ப பாருங்க, மாயை, காலம், நியதி, கலை. அடுத்தது வித்தை தோன்றும். எதிலிருந்து தோன்றும்? கலையிலிருந்து தோன்றும். கலையிலிருந்து தோன்றும். அது பாருங்க, உயர் கலை அதனில் வித்தை தோன்றி, உயர்ந்த கலையிலிருந்து வித்தை வித்தியா தத்துவம் தோன்றி அறிவினை சிறிதே உதிக்க பண்ணும் அவ் ஆன்மாவினது ஞான சக்தியை ஏகதேசத்தின் விளக்கே, ஏகதேசத்தின் விளக்கி முதல்வன் ஆணையால், முதல்வன் ஆணையால் அப்போகத்தின் கண் செலுத்தி நிற்கும். போகத்துக்கு என்ன வேணும்? அறிவு, இச்சை, செயல். இந்த மூணும் வினைவெளி. வினைவெளி தான் அறிவு வரும், வினைவெளி தான் செயல் வரும், வினைவெளி தான் விருப்பம் வரும். இந்த வினையின் வழி எது செலுத்தும்? இறைவனது ஆணை செலுத்தும். சரியா? அந்த ஆணை செலுத்த இந்த அறிவு இச்சை செயல்கள் எல்லாம் தொழில் படும், தொழில் படும். அதான் இங்க சொல்லிட்டார், ஞான சக்தியை ஏகதேசத்தின் விளக்கி. ஞான சக்தி எப்படி விளங்கும்? ஏகதேசமாக தான் விளங்கும், முற்றுமா விளங்காது, முற்றுமா விளங்காது. அப்போ ஏகதேசத்தில் இப்போ சித்தியார் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு படிக்கிறோம், இன்னைக்கு இந்த நூல் ஒரு மாதிரி தெரியும். ஆறு மாதம் கழிச்சு படிச்சீங்கன்னா இன்னொரு மாதிரி தெரியும், ரெண்டு வருஷம் கழிச்சு படிச்சீங்கன்னா இன்னொரு மாதிரி தெரியும். ஏன் தெரியுதுன்னா ஏகதேசமாக விளங்குது. இன்னைக்கு ஒரு மாதிரி, ஆறு மாதம் கழிச்சு ஒரு மாதிரி. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு?
எல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமா
நாம செஞ்ச பூசை தான் வேறுபாடு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாம செஞ்ச பூசை தான். இன்னைக்கு படிக்கிறத விட ஆறு மாதம் கழிச்சு படிச்சா இந்த ஆறு மாத காலம் நாம செஞ்ச சிவபூசையின் புண்ணியம் அறிவை கொஞ்சம் இன்னும் விளக்கி இருக்கும், அறிவை கொஞ்சம் விளக்கி இருக்கும். அன்னைக்கு இந்த பாடம் இன்னைக்கு விட நல்லா புரியும். ரெண்டு வருஷம் கழிச்சு படிக்கிற போது இந்த ரெண்டு வருஷம் செஞ்ச பூசையின் பயன் இந்த நூல் இன்றை விட அன்னைக்கு இன்னும் நல்லா விளங்கும். சரிங்க, இன்னைக்கு விளங்குதே, நேற்று விளங்கவே இல்லை, நேற்று நான் கேட்கவே இல்லை, இன்னைக்கு நான் வந்து கேட்கறேன்னா நேற்று செஞ்ச நேற்றுலேருந்து செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு கேட்க வச்சிருக்கு.
நூலை கேட்க வச்சிருக்கு. இந்த புண்ணியம் மிகுகிற போது புரியும், புண்ணியம் மிகுகிற போது புரியும். நான் அடிக்கடி சொல்ல வேண்டிய செய்தி தான், இந்த நூலில் நமக்கு கிடைக்காத செய்திகள் வேறு நூலில் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த ஒரு பத்து பதினைந்து பாடல்களை நம்ம உண்மை விளக்கம் சிவபிரகாசத்திலிருந்து சொன்னாலும் கூட இதற்கப்புறம் வரக்கூடிய அடுத்த அதிகாரம் ஆணவமல இலக்கணம் சொல்றார். நமக்கு கண்ம இலக்கணம் சொல்லிட்டாரு, அடுத்து இது மாய இலக்கணம், ஆணவமல இலக்கணம் நாலாவது அதிகாரத்துல சொல்றார். அதெல்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, வேற எந்த நூலுலையும் இல்லை. ஆணவமல இலக்கணம் உண்மை விளக்கத்துல அறியாமை ஆணவம்னார். ஆணவமல இலக்கணம் என்ன சொன்னாரு? அறியாமை ஆணவம். சரி, அப்படியே சிவபிரகாசத்துக்கு வந்தீங்கன்னா இருபதாவது பாட்டு என்னது? சிவபிரகாசம் இருபது, ஆணவமும் திரோதான சக்தியும் ஏகமாய் தம்கால எல்லைகளில் மேலும் எண்ணறிய சக்தியாய் இருள் ஒளிர இருண்ட மோகமாய் செம்பின் உருகளிம்பி ஏய்ந்து நித்த மூலமாலமாய் அறிவு முழுவதையும் மறைத்து நிற்கும். இதுதான் ஆணவமலை இலக்கணம். சிவபிரகாசத்துல இருபதாவது பாட்டுல அரைப்பாட்டுல ஆணவ மலத்துக்கு இலக்கணம் சொல்றார். அதுக்கு மேல அரைப்பாட்டு திரோதான சக்திக்கு இலக்கணம். சரிங்களா? இங்க கிட்டத்தட்ட இருபது பாட்டு சொல்றார். இருபது பாட்டுக்கு மேல ஆணவ மல இலக்கணம் சொல்லுகிறார். இப்போ இந்த செய்திகள் நான் அடிக்கடி இந்த சித்தியாரின் சிறப்பை சொல்லிக்கிட்டே வர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை தவிர வேற இடத்துல நீங்க இந்த நுட்பமான செய்திகளை பார்க்கவே முடியாது. சித்தியாரில் தான் எல்லாம் இருக்கு. அதனால நமக்கு இது மாயை படிக்கிற போது இதிலிருந்து நீங்க எளிமையா எதுல தெரியும், சிவபிரகாசமும் உண்மை விளக்கத்திலையும் படிச்சிருப்போம். அங்கே இது இருக்கிறனால இங்கே கொஞ்சம் அப்படி வேகமாக போறாரு. இதுக்கப்புறமும் பின்னாடி பார்த்தீங்கன்னா நாலஞ்சு செய்தி கொஞ்சம் நுட்பமான செய்தியை சொல்றார். சரி, அதனால இந்த நூல் நமக்கு அவ்வளவு அருமையான நூல். சரி, இங்கே ஏகதேசத்தின் விளக்கி, ஏகதேசத்தின் விளக்கி முதல்வன் ஆணையால் அப்போகத்தின் கண் செலுத்தி நிற்கும் என்க. சரி, பொழிப்புரை பாருங்க. நியதி தத்துவம் அக்காலத்தின் பின்னாக மாயிலிருந்து தோன்றி அவரவர் செய்த கண்மத்தை அவரவரே நுகருமாறு நியமிக்கும். எழுதிட்டாரா? இறைவன் ஆணையால் இருக்கா? நான் அதெல்லாம் சொல்லிட்டேன் பாத்துங்கன்றார். இது முனிவர் எழுதுறது. சுப்பிரமணிய தேசிகர் எழுதும் போத அங்கங்க பிராக்கெட்ல சொல்லிக்கிட்டே வர்றார். புரியுதா இல்லைங்களா? அப்போ அவரோட உபகாரத்தையும் நம்ம கூடவே நினைக்கணும். சிவஞான முனிவரை பிடிக்கணும்னா யார் வேணும்? சுப்பிரமணிய தேசிகர் திருவடியை பிடிக்கணும். அவரை பிடிச்சாதான் இவரை பிடிக்க முடியும். இவரை பிடிச்சாதான் அருணந்தி சிவத்தை பிடிக்க முடியும்.
அருணந்தி சிவத்தை பிடிச்சாதான் மெய்கண்டாரை பிடிக்க முடியும். மெய்கண்டாரை பிடிச்சாதான் பெருமானை பிடிக்க முடியும். இது நமக்கு வழி, புரியுதுங்களா? இன்னும் சில எளிய நூல்கள் இருக்கிறது. இதே சிவஞான சித்தியாருக்கு எளிய உரை பல இருக்கிறது, பல உரை இருக்கிறது. ஆனால் அதுல எல்லாம் இல்லாத நுட்பம் இந்த உரையில் இருக்கிறது. நம்ம அது கொஞ்சம் படிக்கிறதுக்கு கடுமையாக இருந்தாலும் அதை பழகிட்டா நமக்கு எளிமை. எப்பவுமே நூலை பழகிறதுக்கு முன்னாடி யாரை பழகணும்? ஆசிரியரோடு பழகணும். ஆசிரியரோடு பழகினாதான் நூலோடு பழக முடியும். அப்போ ஆசிரியர் யாருன்னு பார்க்கணும். ஆசிரியரோடு பழகிறதுனா என்னது? இப்போ போய் இவர்கிட்ட சிவஞான முனிவர்கிட்ட போய் எங்கே போய் பழகிறது? சுப்பிரமணிய தேசிட்டு போய் பழக முடியுமா? பழகிறதுன்னு என்னது? உரை நடைய பழகணும். அவங்க எப்படி சொல்ல வராங்க? இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஆசிரியர் இருக்கிறார், யாரு? சண்முகம் ஐயா இருக்கிறாங்க. கேட்டவங்கெல்லாம் பெரும்பாலும் ஐயா எனக்கு என்னய்யா நல்லா நடத்துறாரு புரியலம்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் நட புரியாததுனால, நட புரியாததுனால அவர் நடத்துறது புரியலம்பாங்க. ஆனால் அவர் எப்படி நடத்துறாரு, ஒரு நட ஐயா அவர் ஒரு நூலை எடுத்தா இப்படி தான் நடத்துவார், புரியுதுங்களா? இங்கே எடுத்த உடனே அப்படியே நாலு போய் அப்படியே இங்கே உள்ளே வருவார். நீங்கள் இங்கே நின்றுக்கிட்டே அதெல்லாம் பார்க்கணும். இல்லைன்னா என்ன ஆயிடுவீங்க? கூட்டத்தில் தொலைஞ்சு போயிடுவீங்க. அப்போ அவர் நடைன்னு ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு நடை இருக்கிறது. அந்த நடை புரிஞ்சிருச்சுன்னா பாடம் விளங்கிடும். ஆசிரியர் நடை புரிஞ்சிருச்சுன்னா அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதன் பிறகு நீங்கள் போக ஆரம்பிச்சா ரொம்ப எளிமையாக பாடம் புரியும். புரியுதுங்களா? அப்போ முதல்ல ஆசிரியரோடு பழக வேண்டும். ஆசிரியர் பழகணும்னா தான் நூலோடு பழக முடியும். இப்போ புரியுதோ புரியல என்ன செய்யணும்? கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு எல்லையில் நமக்கு ஏதோ ஒரு இடத்துல அது வயப்பட்டுரும். புரியுதுங்களா? பெருமான் அப்படிதான் சிக்கிறார். யாருக்கு? நம்ம பூசையில். நம்ம பூசையிலே நம்ம அப்படிதான். பெருமான் எப்படி சிக்கிறாரு? நம்ம பூ செய்யறதெல்லாம் பூசையே இல்லை. ஆனாலும் பெருமான் என்ன செய்யறாரு? பார்த்துட்டே இருக்கிறாரு. இந்த உயிர் மீண்டும் மீண்டும் விருப்பத்தோடு முயற்சிக்கின்றதே அப்படின்னு என்ன செஞ்சிருவாரு? சரிப்பா அவன் மேலே வராட்டி பரவாயில்ல, நாம கீழே போயிடுவோம் அப்படின்னு அவர் வந்து அகப்படுவார். அகப்பட்டார் அச்சோ அப்படின்னு கண்ணப்ப நாயனார் சொல்ற மாதிரி. இப்போ நூலும் சரி சிவமும் சரி, எல்லாம் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்து. நூலை கொண்டாடணும், உரையை கொண்டாடணும். உரை கொண்டாடினாதான் நமக்கு வாய்க்கும். சரி பாருங்க, இப்போ அவரவர் நுகருமாறு நியமிக்கும். அதன் பின், எதன் பின்? நெய்திக்கு பின்னாடி அம்மாயிலிருந்து கலை தோன்றி ஆணவத்தை ஏகதேசத்தின் நீக்கி ஆன்மாவின் கிரியாசக்தியை விளக்கி வினைக்கு ஈடாக வரும் போகத்தில் செலுத்தி நிற்கும்.
அக்கலையினின்றும் வித்தை தோன்றி அவ்வான்மாவினது ஞான சக்தியை ஏகதேசத்தின் விளக்கி அதன்கண் செலுத்தி நிற்கும். சரிங்களா? எனவே முதல்ல காலம் தோன்றும், அடுத்து நீதி தோன்றும், அடுத்து கலை தோன்றும். இது மூணுமே மாயையிலிருந்து தோன்றும். பிறகு கலையிலிருந்து வித்தை தோன்றும், கலையிலிருந்து வித்தை தோன்றும். சரி, வித்தையில் விச்சையில், விச்சை என்பது வித்தை. சரிங்களா? வித்தை என்பது இங்க பாட்டில் எப்படி வருது? விச்சைன்னு வருது. ஏன் விச்சைன்னு வருது அப்படின்னு கேட்டா எதுகை மோனை பார்க்கணும். மேலே பாருங்க, விச்சை இச்சை வச்ச நிச்ச. இச்சு இச்சு இச்சுன்னு ரெண்டாவது சொல் வருதா? ஏன்னா